Monthly monthly அந்த pregnancy கிட் எடுத்து செக் பண்ணுறப்ப டபுள் காட்டும், அதை ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போவேன் சார். ஆனால் இருக்காது. அப்போ அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அது எத்தனை பேர் இங்கே அதை ஃபீல் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல சார்.
பெண்களுக்கு உச்சகட்டமான ஒரு நிலை குழந்தை பெறுவதுதான் அப்படின்னு சொல்றது இந்த ஆணாதிக்க சமூகத்தோட வெற்றி. பெண்ணுகிட்ட இந்த சமூகம் ஒரே கேள்விதான் கேட்கும், உனக்கு குழந்தை இருக்கா? அந்த குழந்தை இருக்காங்கிறத வச்சுதான் பெண் அடிமைத்தனம் இங்க இவ்வளவு நாள் இருக்கு சார்.
கன்சீவா இல்லைன்னு சொல்லி ரொம்ப மனவேதனைப்பட்டிருக்கேன். என்னை அதிகமாக நோகடிச்சிருக்காங்க, மலடின்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எனக்கு வயசு ஆயிட்டே இருக்கு. என் வயித்துல தலைகாணி வச்சு அதை நான் கட்டிக்கின்னு அந்த வலியை நான் அனுபவிச்ச வலி யாருமே இங்கே இருக்கவங்க அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. தலைகாணியை பார்க்கல, அது ஒரு குழந்தையா தான் நான் பார்த்தேன்.
ட்ரைபி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa இனி ஒவ்வொரு ஞாயிறும் காலை ஒன்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.